வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். விளையாட்டு வீரர்களுக்கு பணி. பணி நிறுவனம் STATE BANK OF INDIA. பணியிடங்கள் 68. விளையாட்டு வீரர்கள் மட்டும். பதவி ஜூனியர் ஆஃபீஸர் கிளர்க். கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு. விளையாட்டு தகுதி கூடைப்பந்து, கிரிக்கெட், கால்பந்து, ஹாக்கி, கைப்பந்து, கபடி, டேபிள் டென்னிஸ், பேட்மிண்டன் போன்ற போட்டிகளில் பங்கேற்கும் விளையாட்டு வீரர்கள். ஜூனியர் ஆஃபீஸர் பதவிக்கு கடந்த 3 ஆண்டுகளில் இந்தியா சார்பில் சர்வதேச போட்டிகளில் பங்கேற்ற நபராக இருக்க வேண்டும். கிளர்க் பதவிக்கு மாநில, தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றவர்கள் மற்றும் பல்கலைக்கழக அணியில் இடம் பிடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி 14/8/2024. இணையதள முகவரி bank.sbi.web/careers என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி மற்ற அனைத்து தகுதிகளையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.